லட்சணத்தில் பிறந்துருக்கு. என்னமோ அவ தவறி போய் ஒரு கோணலும் கிறுக்கல் மாதிரி பிறந்து விட்டாலாம். அழுக்குன்னு உள்ள எல்லாம் கடை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாள். வைக்கிறேன் வைக்கிறேன் வேட்டு. என்ன கணக்கில் கொஞ்சம் நான் உக்காந்துருக்கிறேன்னு எவ்வளவு என்கிட்ட பேச்சு கொடுத்தாளா? என்ன ஓரம் கட்டின மாதிரி தானே ஓரம் கட்டி வச்சுக்கிறாளுவோ. இவ்வளோக்கு இழுக்கே மொட்டைச்சி விட்டு கடையெல்லாம் சொல்லி கொண்டு போய் விட்டுருக்கு. என்னை நல்லா மழிக்கிற அளவுல மொட்டைச்சிக்கிட்டையும் போச்சு, பழக்க வழக்கம் அவ்வளோ கிட்டையும் போச்சே. ம் இருக்கட்டும் வச்சுக்கிறேன், பெரிய கச்சேரியா இருக்கு. எக்கா அது மட்டும் இல்லக்கா, என்னமாப்பா ஒரு மாப்பிள்ளை போன வாரத்தில் வந்தா மாதிரி முன்னாடி எல்லாம் பொறி பொறி ஒட்டி விட்ட மாதிரி பல்லுக்கா. அவ முகர கிட்ட இருக்கிறதுக்கு என்ன இது பல்லா இருக்கிறான். இவகிட்ட போய் நான் என்னட்டு குடும்பம் பண்ணிட்டு, அதனால நான் ஒன்றும் குடும்பம் பண்ண மாட்டோம், எனக்கு இவன் தேவையில்ல கல்யாணமே வேணாம் போங்கடி அப்படின்னு தொரட்டி விட்டா பாரு. தெரு வீட்டில் தெரு வரைக்கும் தொரட்டி அடிச்சு தான் தொரட்டி விட்டாங்க அந்த மாப்பிள்ளையோ அவன் அப்பா அத்தாலையோ. ம் எனக்கு என்ன கேள்வினா, இவ இருக்கிற அழகுக்கு வேற எந்த ஊரில் தான் மாப்பிள்ளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியல நாகம்மா. என்னம்மா எனக்கு வேற நேராண்டி இருக்கு மானியா. ம் என்னட்டு சொல்றது? ம் பொழுதிக்க அந்த தெருவில் இடையே ஒரு கலப்பாடா.